அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வளமும் நலமும் பெற்று வாழ்ந்திட என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் என்னோட குக்கிங் அண்ட் ஈவினிங் ரொட்டீன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. ரொம்ப நாளாக காய வச்சிட்டு இருந்த சிக்கன் மசால் தூள் தாங்க எனக்கு வறுத்து அரைச்சிட்டு வந்தேன். பொறுமையாக சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். இதோட பொருள் எல்லாமே லாஸ்ட் சண்டே விலாகில் போட்டிருக்கேன். என்னென்ன மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி அடிகனமான வாணலியில் பொறுமையாக வச்சு வறுத்துக்கிட்டோம்னா அடி பிடிக்காது. அதே சமயம் நல்லா சூடாகும், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாதே இருக்கும் பொடி. ஃபஸ்ட்டு பட்டை சோம்பு இது எல்லாத்தையும் வறுத்துட்டேன். அதுக்கப்புறமா அடுத்தது மல்லி ஃபஸ்ட்டு வறுக்கிறப்ப அதில் கல்லெல்லாம் இல்லாத மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு பேட்ச் வறுத்ததுக்கப்புறம் தான் பார்த்தா நிறைய கல் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே வறுத்து எடுத்துட்டேன். எப்போவுமே கறி மசால் தூள் மிளவடிக்கெல்லாம் நம்ம மல்லி வாங்குறப்ப சுத்தம் பண்ணணும்னு சொல்லி கடைகளில் வாங்கிக்கோங்க. அப்போ தான் எந்த வித கல் எதுவும் இல்லாத க்ளீன் பண்ணது கொடுப்பாங்க. மல்லி மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக வறுத்துக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். மிளகாயை தான் அடுத்தது வறுத்தங்க. மிளகாயை பொறுமையாக வறுத்து எடுக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்று வறுபடும், ஒன்று ஒன்று வறுபடாது. அதனால அடிகனமான வாணலியில் நீங்கள் வறுக்கிறப்ப எல்லாமே சமமாக வறுத்துடலாம். அதே மாதிரி மிளகாய் வறுக்கிறப்ப சிலர் எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு வறுக்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி வறுக்கிறப்ப என்ன ஆகிடுதுன்னா மசாலா தூள் கெட்டு போயிடுற மாதிரி இருக்குது. அதனால நான் ப்ளைனாகவே வறுத்துட்டேன். எல்லாம் வறுத்து ஆற வச்சு கடைகளுக்கு கொடுத்து விட்டுட்டேன். தம்பி அரைச்சும் கொண்டு வந்துட்டான். இந்த மசாலா பவுடர் இனி ஒரு 4 மாதத்துக்கு பிரச்சனை இல்லைங்க, அப்படியே இருக்கும். கறி மசாலா தூள் நம்ம சிக்கன் மட்டன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மசாலா பவுடர் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக காலிஃப்ளவர் கிரேவி தான் வச்சு பார்த்தேன். சிக்கன் மட்டன் வைக்கல, அதே மாதிரி காலிஃப்ளவர் கிரேவி வச்சேன். இதுக்கு ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை கொதிக்கிற சுடு தண்ணியில் மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துட்டு அதில் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் புழுவு பூச்சி நிறையா இருக்கும். அதனால இப்போ காலிஃப்ளவர் கிரேவி வந்துட்டு நான் சிக்கன் மட்டன் மாதிரி வைக்கிறதுனால வெங்காயம் வணக்கணும். ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை நல்லெண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கினதுக்கப்புறமா இதனோட இஞ்சி பூண்டு ரெண்டையுமே சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா இதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, அடுத்தது 2 பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை ரெண்டாக வரைஞ்சால் மட்டும் போதுங்க. ரொம்ப சின்ன சின்னதாக அரிஞ்சு வணங்கணுங்கிறது கிடையாது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினா போதும். இதனுடைய மசால் தூள் போட்டு நீங்கள் கலந்துறனாலும் கலந்துக்கலாம். இல்லை நீங்கள் வெங்காயம்லாம் ஆறுனதுக்கப்புறம் அதனோடு சேர்த்து அரைக்கிறீங்கனாலும் அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு 4 ஸ்பூன் மசாலா இதில் சேர்த்துக்கோங்க. இதில் எந்த தனியா பவுடர், தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எதுவும் சேர்த்த போகிறதில்ல. இந்த மசாலா பவுடர் மட்டும்தான் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலாவை தனியாக வச்சுட்டு இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டுட்டு பட்டை சோம்பு தாளிச்சிருங்க. கறி குழம்புக்கு எப்போவுமே கடுகு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு பதிலாக பட்டை சோம்பு தாளிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். காலிஃப்ளவர் கிரேவிங்கிறதுனால நான் தாளிச்சிருக்கேன். இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா இதனோட நம்ம சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா தைராய்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுது இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா மிக்சி ஜாரை கழுவி அதில் இருக்கிற தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிருக்கிற சலவு எல்லாமே பச்சை வாசனை போகணுங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. காலிஃப்ளவர் வந்து ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேகணுங்கிறது கிடையாது. இதோட பச்சை வாசனை போனால் போதும். நான் தேங்காவே சேர்க்கல இந்த குழம்புக்கு. அதனால பொட்டுக்கடலை மாவு இருந்தது, அது கரைச்சி ஊற்றிருக்கேன். பொட்டுக்கடலையை நீங்கள் வெங்காயம் வணக்கிறப்ப அதோட கூட சேர்த்து அரைச்சிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இது நைட்டுக்கும் இருக்கிறதுனால தேங்காய் சேர்த்துனா கெட்டு போயிருங்கனால தேங்காய் சேர்த்துல, அவ்வளோதான். இப்போ அருமையான கறி குழம்பு டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல். நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட நியூ இயர் ரெசல்யூஷனே செடிகள் நிறையா வைக்கணுங்கிறது தாங்க. லாஸ்ட் இயரே காலங்காத்தால எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு கோயிலுக்கு போனேன். சாமி தர போட்டிருந்தது. அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டா வருஷம் பாடாப்படுத்தணும். அதே மாதிரி தான் இருந்தது. மருதமலைக்கு போனேன். மருதமலைக்குமே ஸ்டெப்ஸ் ஏறி தான் போகணுன்னு சொன்னாங்க. கஷ்டப்பட்டு போய் கும்பிட்டுட்டு வந்தோம். அதனால இந்த வருஷம் அடங்கி வீட்லேயே இருந்துட்டோங்க. தம்பி போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வந்தான். நான் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். இந்த மண் வந்து உரம் தான். 5-6 வருஷமாக ஹவுஸ் ஓனர் அவங்க வீட்டில் இருக்கிற இந்த செடி இலத்தொலி எல்லாத்தையும் போட்டு உரமாக மாற்றி வச்சுருக்காங்க. நம்ம வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம். அதுலேருந்து ஊர்லேருந்து மண் கொண்டு வந்திருக்கிறேன், அதில் தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். கத்திரி செடி தாங்க ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கத்திரி செடி நல்ல வெயில் இருந்தால் தான் வருமாமா. நான் வந்து நிழலில் வச்சுட்டேன். சரி தொட்டியை வெயிலில் வைக்கிறப்ப மாற்றி வைக்கலான்னு சொல்லி அதைகளையும் மாற்றி வச்சுட்டேன். சொர செடி நம்ம போடுற டஸ்ட்டுலேருந்தே முளைச்சி வந்துடுது. சரி ஒரே ஒரு செடி தானே எடுத்து இதுலேயே வச்சிடலாம். ஒன்று கத்திரி செடி வரட்டும், இல்லை சொரக்காய் செடி வரட்டும்னு. எப்போவுமே கார்டனிங் பண்ண போகிறோம்னா காசு போட்டு வாங்கி வைக்காதீங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை ஃபஸ்ட்டு வைங்க. இல்லை கிடைக்கிற விதைகளை ஊனி வச்சு நம்ம கொண்டு வர்றதுக்கு பார்க்கணுங்க. 1000 2000 செலவு பண்ணோம்னா அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஊருக்கு போனப்போ பீக்க விதை கொடுத்துருந்தாங்க. போன வாரம் ஊனி விட்டேன், இந்த வாரம் வந்துருச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக பிட்டில் வைக்கணும். கத்திரி செடிகள் காஞ்சி போச்சு, எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டாங்க புதுசு வைக்கிறதுக்காக. என்னோடய கார்டனில் நான் வச்சுருக்கிற எதுவுமே காசு போட்டு வாங்கினதில்லை. ஒவ்வொருத்தரும் கொடுத்த விதைகள் தான். நீங்கள் கார்டன் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
நியூ இயர் ரெசல்யூஷன் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் தான். நம்மளுக்கே தெரியும் நம்மளோட உடம்பு கொஞ்சம் டயர்டானால் வெயிட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால வெயிட் லாஸ் பண்ணலான்னு கவுனி அரிசி எப்போவுமே நான் கஞ்சி தான் வச்சு குடிப்பேங்க. பொட்டாட்டம் அப்படியே செஞ்சுருக்கலாம். அதை செய்யாத விட்டு இட்லி அரைச்சி சாப்பிட்லான்னு சொல்லி மாவு மெஷர்மெண்ட் பண்ணேன். நானாக ஒரு மெஷர்மெண்ட் வச்சுருக்கேன். அதை செஞ்சுருந்தா கூட இட்லி சூப்பராக வந்திருக்குங்க. ஒருத்தவங்க சொன்னாங்கங்கிற பேச்சை கேட்டு செஞ்சதுக்கு சுத்தமாக ஃப்ளாப் ஆயிடுச்சு. அவங்க சொன்ன ரெசிபி இதுதாங்க. 3 கப்பு கவுனி அரிசி, 1 கப்பு அரிசி, 1 கப்பு உளுந்து, 1 கப்பு அவல். நான் அவல் வந்துட்டு கெட்டி அவல் எடுக்காத லேஸ் அவல் எடுத்துட்டேன் போல இருக்குது. அதுதான் ஃபால்ட் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி உளுந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. முக்கால் இது போட்டிருக்கணும், முழுசாக போட்டுட்டேன். இது எல்லாத்தையுமே கரெக்டாக தான் ஊற வச்சேன். 8 மணி நேரம் ஆச்சு. நானும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சேங்க. ஏன்னா என்னோடய கிரைண்டர் ரிப்பேராக இருக்கனால மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். 1 by 1 அரைச்சேன். அதே மாதிரி கவுனி அரிசிக்கு இட்லி தோசைக்கு அரைக்கிறீங்கன்னா கவுனி அரிசி ஊற வச்சுருக்கிற தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் தான் பயங்கரமான சத்துக்கள் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சூடானால் இட்லி வந்துட்டு சாஃப்டாக வராதுன்னு சொல்லி மறுபடியும் இருக்கிறது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். இந்த இட்லி பர்பிள் கலரில் வரும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் முதல்ல செஞ்சுருக்கிறேன், இருந்தாலும் இந்த தடவை சொதப்பிடுச்சு. இப்போ இதை உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். ஓவர் நைட் நல்லா புளிச்சு வந்துருந்ததுங்க. அதுலலாம் எந்த ஃபால்ட்டும் இல்லை. உளுந்து அதிகமாகிடுச்சுங்கிறது தான் என்னோட குறை. நான் என்ன மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணுவேன்னா 3 கப்பு கவுனி அரிசி, 2 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் தான் யூஸ் பண்ணுவேன். அடுத்த நாள் மாவு நல்லா உப்பி புளிச்சு வந்துருந்ததுங்க. நல்லா கரைச்சி விட்டுட்டு இட்லி எல்லாம் பர்ஃபெக்டாக தான் ஊற்றினேன். மாவை பார்க்குறப்பயே தெரிஞ்சது உளுந்து அதிகமாக இருக்குன்னு. நல்லா எண்ணெய் தடவி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 8 நிமிஷம் வேக விட்டேங்க. இட்லி பாத்திரத்தில் வைக்கிறப்ப எண்ணெய் நல்லா தேய்ச்சிக்கோங்க. அதே மாதிரி அடியில் ஒரு பிளேட் வச்சு ஊற்றுனீங்கன்னா எந்த இடத்துலையும் சிந்தாத இருக்கும். அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. 1 by 1 ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டை உள்ளே வைங்க. மூடி வச்சுட்டு 8 நிமிஷம் கழித்து பார்த்தா இட்லி வேகவே இல்லாத மாதிரியே இருந்தது. உப்பியும் வரல. அப்போ தான் தெரிஞ்சது இட்லி ஃப்ளாப்புன்னு. சரி, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லேட்டாச்சேன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அந்த இட்லியை எடுத்து கீழே வச்சுட்டு மறுபடியும் தோசைக்கல்லை வச்சு விறுவிறுவிறுன்னு தோசை ஊற்றி கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நமக்கு என்ன தெரியும் அதையே உருப்படியாக செஞ்சுட்டு போகலாங்க. புதுசாக ட்ரை பண்ணுறங்கிற பேரில் காலங்காத்தால இப்படி சொதப்புறது தான் மிச்சம். இப்போ இதனோட நான் 1 கப்பு அரிசி மாவு கலந்து நல்லா கரைச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தோசை ஊற்றினேன். நல்லா தான் வந்தது. முதல்ல ஊற்றின தோசையை விட கொஞ்சம் பிஞ்சு பிஞ்சு போயிடுச்சு. இனிமேட்டு இட்லி தோசைக்கு மட்டும் யார் சொல்கிறதையும் கேட்கக்கூடாது, நம்மளே ஊற வச்சு நம்மளே அரைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். 10 மினிட்ஸ் கழிச்சுட்டு ஃப்ரைடேங்கிறனால குளிச்சுட்டு வந்து தான் தோசை ஊற்றினேன். நான் சாப்பிட்ட நேரமே லேட்டு. அது இல்லாத இட்லி தோசை வரலைங்கிற கவலையும் வேறு. இந்த அளவுக்கு தாங்க ஊற்றினேன். இதுக்கு மேலே பெருசாக ஊற்றினா பிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு பொறுமையாக ஊற்றினேன்.
அவங்களுக்கு ஊற்றுனப்பெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வந்தது. நான் கொஞ்சம் தண்ணியாட்ட கரைச்சிட்டேன் போல இருக்கு மாவை. இந்த சீசனில் எப்போவுமே தோசைக்கு நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லது. தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. எடுக்கிறப்ப மட்டும்தான் லைட்டாக ப்ராப்ளம் ஆச்சு. கண்டிப்பாக கவுனி அரிசி இட்லி தோசை நல்லா தான் இருக்கும் நம்மளோட மெஷர்மெண்ட்டில் அரைக்கிறப்ப. இதுவும் ஒரு பாடம் தாங்க. இனிமேட்டு நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். நல்லா 2 தோசை ஊற்றி சாப்பிட்டு இந்த டேயே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமோ அதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.